ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பிரிந்து வாழ சக்தி இல்லாமல் மனதில் இருக்கும் காதலையும் அன்பையும் மறைத்து வைத்து நரகத்தில் வாழும் வாழ்க்கையை வாழ்வது யார் தெரியுமா தங்கமே? உன்னுடைய துணைதான். நீ நேசித்தவர், விரும்பியவர் யாராக இருந்தாலும் இப்பொழுது உன்னை பிரிந்து இருக்கின்றார். ஆனால் உன்னை பிரிந்து வாழ அவருக்கு சக்தி இல்லாமல் இருக்கின்றது. தினமும் நரகத்தில் வாழும் வாழ்க்கையை போல் வாழ்ந்து வருகின்றார் தங்கமே. உன் மீது கொண்ட காதல் அளவில்லாமல் இருக்கும் பொழுது எப்படி உன்னை விட்டு பிரிந்து நான் இருப்பேன் என்ற அவருடைய மன குமுறல் என்னுடைய செவிகளுக்கு எப்படி எட்டாமல் இருக்கும்? அதனால் தான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதற்காகவே அப்பா நான் முடிவு செய்துவிட்டேன் தங்கமே. நீ உன்னையே உணர எழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களிலும் நிச்சயம் வெற்றி பெற்றே தீருவாய். நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகள், வேதனைகள், குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து புத்துணர்வோடு இருக்க போகின்றாய். என்னுடைய வார்த்தைகள் அனைத்தும் பலிக்கும் நேரம் இதோ வந்துவிட்டது. நீ வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து வெற்றி அடையத்தான் போகின்றாய். இத்தனை நாட்களாக நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் மிக சிறிய வடிவுகளே. இனிமேல் நான் காண்பிக்கின்ற அற்புதங்கள் எல்லாம் பெரியதாகவே இருக்கும். விரைவில் நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர்ந்து இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயித்து 16 செல்வங்களையும் பெற்று பேரும் புகழும் அடையத்தான் போகிறீர்கள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் முன் தலை குனிந்து நின்றாயோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் முன் நீயும் உன் துணையும் வளர்ச்சி போகிறீர்கள் தங்கமே. இது என் சத்திய வாக்கு. உன்னுடைய துணை அவர் மனதில் உள்ள காதலை கூடிய விரைவில் வெளிப்படுத்தி விடுவார். அந்த நாட்கள் கூடிய விரைவில் வந்துவிடும். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.